குபேர வசிய மூலிகை வெள்ளை நிறத்தில் பூத்திருக்கும் நந்தியாவட்டை பூவின் செடி பகுதிக்கு சென்று ஓர் வெள்ளிக்கிழமை காலை 4:30 மணி அளவில் காப்பு கட்டியபடி ஓம் விஷ்ணுவும் ஸ்ரீயும் நம, ஓம் லக்ஷ்மியும் குபேரனும் நம, ஓம் ஐயும் ஸ்ரீயும் சதவும் நம என்று 9 முறை உச்சரித்து வீட்டிற்கு வந்து மீண்டும் செவ்வாய்க்கிழமை காலையில் சென்று ஓம் நரசிங்கநாதா ஈஸ்வரா நம, ஓம் ஸ்ரீயும் லக்ஷ்மியும் நம, ஓம் கிளியும் குபேராய நம என்று 9 முறை மந்திரத்தை ஓதி 3 முறை தண்ணீர் தெளித்து விட்டு அதன் அடிவேரை 6 இன்ச் அளவிற்கு வெட்டி எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து அந்த வேரை வெயிலில் நன்றாக 6 தினங்கள் வைத்து 7வது நாள் அதை எடுத்து ஒரு சட்டியில் போட்டு அதனுடன் தேவையான அளவு பசுவின் நெய் 10 கிராம், பச்சை கற்பூரம் 10 கிராம், ஜவ்வாது 10 கிராம், அரகஜா 10 கிராம் கோரோசனை ஆகியவைகளை ஒன்றாக போட்டு எரிய வைத்து அது சாம்பலாக மாறியவுடன் அதை எடுத்து ஒரு சில்வர் டப்பாவில் பத்திரப்படுத்தி கொண்டு தேவைப்படும் நேரத்தில் நமது மோதிர விரலில் சிறிது அந்த மையை எடுத்து அதனுடன் நல்லெண்ணெயை சேர்த்து குழப்பி நமது நெற்றியில் திலகமிட்டு குபேர மந்திரத்தை ஒரு முறை கூறி நாம் பண தேவைக்காக செல்லும் போது இந்த மையை வைத்தால் வெகு இலகுவாக பணம் நம்மை வந்து சேரும்.